அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நாளைய தினம் மார்கழி முதல் நாள் பிறக்குது. இதோடு சேர்த்து வளர்பிறை பஞ்சமியும் வந்திருக்கு. வாராகி அன்னை வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் வாராகி அன்னையை நாங்கள் வழிபாடு செஞ்சதே இல்லைங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. நாளைய தினம் வந்து அன்னையை மனதார நினைத்து நான் இப்போ சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சொந்த வீடு மட்டுமல்ல, பணம் பொன் பொருள் சேர்க்கையும் அதிகரிக்கும். நாளை மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்வது, நம் தேவைகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாக எந்த மாதிரியான பரிகாரம் செய்வது அப்படின்ற தகவலை பார்க்கலாம். பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்னா காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு வாசல் தெளித்து வீட்டில் விளக்கு போடுறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. அதுலேயும் வந்து நாளைக்கு வளர்பிறை பஞ்சமி வந்திருக்கிறதுனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இந்த பூஜையை செய்ய போகிறீங்க. பஞ்சமி திதி சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் முன்ன பின்ன இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மற்ற நேரங்கள், அதாவது சாயந்தரம் அஞ்சு முப்பத்தி மூணுக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ வேணும்னாலும் செய்யுங்க. அதனால் எந்த தப்புமே கிடையாது. அதாவது நாளைக்கு காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு முப்பது மணிக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் எதாக இருந்தாலும் சரி வாராகி தாயிடம் நீங்கள் வைக்கணும். பூஜை அறையில் வழக்கம் போல் நீங்கள் விளக்கேற்றி வச்சுடுங்க. நிலைவாசல்லையும் நீங்கள் விளக்கேற்றி வச்சுடுங்க. வாராகி அன்னைக்கு நீங்கள் ஒரு டம்ளர் பானகம் நெய்வேத்தியமாக வச்சா கூட போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு மாதுளை பழம் வாங்கி நெய்வேத்தியமாக வையுங்க. மாதுளை பழம் வச்சிங்க அப்படின்னா செல்வ கடாட்சமும் அதிகரிக்கும். அடுத்தபடியாக இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவதானியமும் வெல்லமும் வேணும். ஒரு கிண்ணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நவதானியத்தை வந்து நீங்கள் கொட்டி பூஜை அறையில் வச்சிடுங்க. நவதானியம் எல்லாம் சேர்த்து பாக்கெட்டில் கூட விற்கிது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னாவே போதும். இந்த வெல்லத்தை வந்து நீங்கள் கட்டி வெல்லம், அச்சு வெல்லம், பனை வெல்லம், இந்த மாதிரி எந்த வெல்லமாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கட்டியாக இருக்கக்கூடிய வெல்லத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு வெல்லக்கட்டி இருந்தால் கூட போதும். இந்த வெல்லத்தை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை வாராகி அன்னைக்கிட்ட நீங்கள் வைங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொந்த வீடு வேணும், இல்லை நாங்கள் சொந்த நிலம் வாங்கணும், வருமானம் வந்து எங்களுக்கு அதிகரிக்கணும், ஏதாவது வண்டி வாங்கக்கூடிய ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் வைக்கலாம். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வேண்டிக்கலாம். ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, உங்கள் அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தியாகிற மாதிரி நீங்கள் வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இது வளர்பிறை பஞ்சமி திதி, அதனால் நம்ம கஷ்டங்களை வந்து சொல்லக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வாராகி தாயிடம் வேண்டுதலாக வச்சுட்டு கையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கட்டி வந்து அப்படியே அந்த நவதானியத்துக்கு மேலே நீங்கள் வச்சுருங்க. அப்புறமா நீங்கள் கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்துக்கோங்க. நாளைக்கு மாலை வரைக்கும் அந்த நவதானியமும் வெள்ளைக்கட்டியும் அப்படியே அந்த பூஜை அறையில் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து அந்த நவதானியத்தை எடுத்து நீங்கள் தண்ணீரில் கொட்டி ஊற வச்சுருங்க. திங்கக்கிழமை காலையில் அதை கொண்டுட்டு போய் ஒரு பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் இதை சாப்பிட கொடுத்துருங்க. பசுவுக்கு அந்த நவதானியத்தை வைக்கும்போது இந்த வெல்லத்தையும் போட்டு நீங்கள் வச்சுருங்க. மார்கழி மாதம் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாராகி அன்னையை இப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு மேலே வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குங்க. உங்கள் வீட்டில் வாராகி அம்மனுடைய திருவுருவ படமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் மனதில் நினச்சிக்கிட்டு இந்த வழிபாடு செய்யலாம். நீங்கள் வேண்டிய வேண்டுதலை வந்து அந்த வாராகி அன்னை சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ நாளை அம்பாளிடம் சொல்லி நீங்கள் வழிபடுங்க. நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.